ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
கொற்றவன் அவர்கள் வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கார்.
ரொம்ப சந்தோஷம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களை பற்றி.
ரொம்ப அருமையான விஷயங்க.
அது வந்து மக்கள் திலகத்தால் பயன்பெற்றவர்கள்.
ஓ, நல்ல. ம் ம்
அவர்கிட்ட வந்து ஒரு 100 ரூபா வாங்கியிருந்தா கூட அது வந்து ஒரு பெரிய பேருதவியாக அந்த காலத்தில் நினச்சிருக்காங்க.
ம் உண்மை உண்மை.
அவங்கெல்லாம் கூட இந்த புத்தகத்தில் பரங்கிமலை பாரின்னு இது தலைப்பு.
ம் ம்
இதில் வந்து அவங்கெல்லாம் பேட்டி கொடுத்துருக்காங்க நேரடியாக.
சரி.
அதை இயக்குனர் கொற்றவன் அவர்கள் இந்த புத்தகத்தை வந்து உங்ககிட்ட கொடுக்க சொல்லியிருக்கார்.
ம் ம் ரொம்ப சந்தோஷம்.
அதில் நீங்கள் கூட இதில் இடம் பெற்றிருக்கீங்க.
அப்படியா?
ஆமாம்.
இறைவா இறைவா.
இதெல்லாம் படித்து பாருங்கள்.
ஆ.
வாங்கிக்கிங்க ஐயா.
இன்றைய நாளில் ஒரு அருமையான மாமனிதர், இன்றைக்கு 32 ஆண்டுகள் அவர் வந்து மறைந்து 38 ஆண்டுகள் இன்னும் நம் மனசில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாமனிதர். இவங்கெல்லாம் இறைவனால் வந்து சிருஷ்டி செய்யப்பட்டவங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய 70வது வயதில் இந்த உலகை விட்டு நீத்தாலும் இந்த 38 ஆண்டுகள் நம் மனசில் தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் அவரை ரசித்த நேசித்த மக்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் மனிதரில் புனிதர்னு நாங்கள் அவரை சொல்லுவோம். மனிதரில் புனிதர். எந்தெந்த மக்கள் கஷ்டப்பட்டு அவரை நாடி வந்தாங்களோ அத்தனை மக்களுக்கும் தன்னால் முடிந்த உதவி செய்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்டை திறம்பட 10 ஆண்டுகள் ஆண்ட அவருடைய காலகட்டத்தில் 2 விஷயங்கள். ஒன்று, பஸ் கட்டணம் 10 ஆண்டுகள் உயரவே இல்லை. இன்னொரு 10 ஆண்டுகள் எந்த திரைப்படத்துக்கும் அவர் டிக்கெட்டை வந்து ஏற்றவே இல்லைங்க ஐயா. ஏன்னா ஏழை மக்கள் வந்து பார்க்கக்கூடியது அவர்கள் இருக்கக்கூடிய பொழுதுபோக்கே திரைப்படம் என்ற அடியில் அவர் ஒரு நடிகர் என்கின்ற முறையில் வந்து அந்த இரண்டுமே அவர் வந்து டிக்கெட்டு கட்டணத்தை உயர்த்தாமல் ஆட்சியை பரிபாலனம் பண்ணவர். அப்படியாப்பட்ட மாமனிதருடைய வரலாறு, அவரால் உதவி பெற்றவர்கள் அவர்கள் கொடுத்த பேட்டி மூலியமாக இந்த புத்தகத்தை திரு நடராஜன் மூலியமாக
chandrodhayam மூலியமாக.
மற்றும் chandrodhayam YouTube channel மூலியமாக இந்த புத்தகம் திரு கொற்றவன் அவர்கள் எழுதியது. பரங்கிமலை பாரி என்கின்ற ஒரு புத்தகம், அவர் தொடர்ந்து தன்னுடைய பத்திரிகைகளை எழுதுகிறாரு. அதை முழுவதுமாக திறம்பட வடிவமைத்து இன்றைக்கு புத்தக வடிவில், ஏன்னா இதெல்லாம் வரலாறு, இன்னும் ஒரு 1000 ஆண்டு காலம் போனாலும் கூட இந்த மக்கள் மனதில் நாம் சொல்லும்போது எம்ஜிஆர் என்றவர் யாருன்னு அடுத்த தலைமுறைக்கு தெரியும். அடுத்த தலைமுறை சொல்லும்போது அது தலைமுறை தலைமுறையாக அந்த மக்களை சென்றடைந்து இன்னும் பல்லாயிரம் ஆண்டு காலமாக இந்த பூமியில் மக்கள் மனதில் நிலைத்து நிற்கக்கூடிய அற்புதமான செயல் புரிந்த பொன்மனச் செம்மல், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர், மனிதரில் புனிதர், மனித நேயர், ஆன்மீக செம்மல். இவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னை வெளிப்படுத்திக்க மாட்டார். ஏன்னா அவர் சார்ந்திருந்த இயக்கம் அந்த மாதிரி. ஆனால் மிகப்பெரிய கடவுள் பக்திக்கு சொந்தக்காரர். தன்னை விட மூத்தவர்களை தன் இரு கண்களாக பாவித்தவர். தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தன் இரு கண்களாக பாவித்த ஒரு மாமனிதர். அவருடைய புத்தகத்தை இன்றைய நல்ல நாளிலே திரு நடராஜன் மூலியமாக chandrodhayam ஐயா மோகன்ராஜ் மற்றும் ஆன்மீக செம்மல் ராயபுரம் சிவா அவர்கள் நம்முடைய இல்லத்திற்கு நேரடியாக வந்து இந்த புத்தகத்தை நம்முடைய நினைவிலே என்னுடைய காலம் உள்ளவரை இந்த புத்தகத்தை படித்து இதில் உள்ள நல்ல விஷயங்களை பிறருக்கு சொல்வதற்காக வேண்டி ஒரு அருமையான வரலாற்று நினைவு சின்னத்தை நம்மிடம் தந்திருக்கிறார். இவர்கள் பணி தொடர வேண்டும், இவர்கள் மென்மேலும் வளர வேண்டும். இவர்கள் மட்டுமல்லாது இவருடைய வாரிசுகள் அத்துணை பேரும் பல்லாண்டு பல்லாண்டு நீண்ட ஆயுள் நிறை சொல்லும் ஓங்கு புகழ் பெற்று வாழ வேண்டும் என்று என் சார்பிலும், அவரானாலும் தெய்வமாக இன்று மக்கள் மனதில் நிலைத்திருக்கக்கூடிய ஐயா எம்ஜி ராமச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய எம்ஜிஆர் அவர்களுடைய மிகப்பெரிய அருளாசியும் உங்கள் அனைவருக்கும் கிட்ட வேண்டும் என வாழ்த்தி இந்த புத்தகத்தை இனிதே பெற்றுக்கொள்கிறேன்.